Hello guys, promo three வந்திருக்கு Big Boss season eight. பார்த்தீங்கன்னா Promo டூவோட கண்டினியூஷன் மாதிரி தான் தெரியுது இந்த Promo three. Promo டூல பார்த்தீங்கன்னா Vijay Sethupathy சாருக்கு சௌந்தர்யாவை பிடிக்காம போயிடுச்சு. அவங்க பண்ற அந்த ரியாக்ஷன், ரயன் ஏதோ பேசிட்டு இருக்காரு, சைட்ல இருந்து இப்படி இப்படி ஏதோ பேசுறாங்க, குசு குசுன்னு பேசுறாங்க. உடனே Vijay Sethupathy க்கு கோவம் வந்துடுச்சு. இப்போ Promo த்ரீலும் பார்த்தீங்கன்னா அதுதான், எல்லாரும் கூப்பிட்டு கேட்குறாரு, இவங்க என்ன மாதிரி ரியாக்ஷன் கொடுக்குறாங்க சௌந்தர்யா, அவங்க கொடுக்குற ரியாக்ஷன் யாருக்கெல்லாம் பிடிக்கல அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஒவ்வொருத்தரா எழுப்பி, வேற டாபிக் இல்லை என்னன்னு தெரியல. ஸோ ஒவ்வொருத்தரா எழுப்பி வந்து சௌந்தர்யா இப்படி ரியாக்ட் பண்றாங்க, சௌந்தர்யா அப்படி ரியாக்ட் பண்றாங்க. சௌந்தர்யா என்ன பிரச்சனை பண்ணாங்க இது வரைக்கும் ஒரு பிரச்சனையும் பெருசா பண்ண மாதிரி தெரியல. ஆனா அவங்கள பத்தி எல்லாரும் ரிவ்யூ கேட்கிறாரு, யார் யாரு எப்படி எப்படி சொல்லுங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஆ ம் அப்படின்றாங்க. ஆனந்த்ல இருந்து ஆரம்பிக்கிறாங்க, அருண் மொத்த பேருமே சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லாரும் வந்து கை தூக்குங்க அப்படின்றாரு. யாருக்கெல்லாம் வந்து சௌந்தர்யா பண்றது பிடிக்கல அப்படின்னா கை தூக்குறாங்க. ஆல்மோஸ்ட் எல்லாருமே கை தூக்குறாங்க, ஒரு ரெண்டு மூணு பேர் தவிர. இது வந்து Vijay Sethupathy க்கு பிடிக்கல, இந்த மாதிரிலாம் நீங்க பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவார் போல இருக்கு. சௌந்தர்யாவோட நேச்சுரல் கேரக்டரே அதான். அவங்களோட Big Boss வந்ததுக்கு அப்புறமா அவங்க இது கொண்டு வந்தாங்க மாதிரி தெரியல. அவங்களோட உண்மையான லைஃப்லேயே அவங்க இப்படிதான் போல இருக்கு, சரிங்களா? இங்க வந்து பிறகு நீங்க வந்து மாத்திக்கணும் அப்படின்னு சொல்றீங்கன்னு பாத்தீங்கன்னா அது எப்படின்னு தெரியல. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு பாடி லாங்குவேஜ் இருக்கும். சௌந்தர்யாவுக்கு இந்த மாதிரி ஒரு பாடி லாங்குவேஜ். ஸோ அது எதுக்கு வந்து நீங்க வந்து பிடிக்கல அப்படின்னு சொல்றீங்கன்னு தெரியல. Vijay Sethupathy சார் ஃபர்ஸ்ட் ஜாக்லினை டார்கெட் பண்ணார் Promo ஒன்ல. ஸ்கூல் டாஸ்க்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஐடி கார்டை தூக்கி போட்டீங்க அப்படின்னு பண்ணாரு. பட் ஜாக்லினை பத்தி ரொம்ப நேரம் டார்கெட் பண்ண முடியாது. ஓகே, வேற யாரை பத்தி பேசுறது? ரியா பத்தி பேச முடியாது. ஏன்னா ரியா வந்து இன்னைக்கு தான் எலிமினேட் ஆக போறாங்க. ஸோ எவிக்ஷன் ஆக போறத பத்தி ஹர்ட் பண்ணி வெளியே அனுப்பணுமா அப்படின்னு சொல்லிட்டு வேற யாரோ ஒருத்தரை நம்ம ஹர்ட் பண்ணலாம் பேசலாம் சொல்லிட்டு ஜாக்லினை தேர்ந்தெடுத்தாரு. அடுத்தது சௌந்தர்யா அவங்கள வந்து மாட்டினாங்க. சௌந்தர்யாவை மைண்ட்ல இல்லை போல இருக்கு. இந்த ரைனை பத்தி பேசும்போது இவங்க சைடில் குசு குசு பேசின பத்தினா சௌந்தர்யா வந்து அப்படி மாட்டினாங்க போல இருக்கு. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓகே நல்ல ஒரு கண்டென்ட் மாட்டிக்கிச்சு. ஓகே சௌந்தர்யா என்ன பண்ணுவா, எல்லாத்தையும் ஒழுங்கு காட்டுவா, ஏன் ஊ அப்படின்னு வா அப்படிலாம் பண்ணுவா. ஸோ இதை வச்சு பூரா ஓட்டலாம் சொல்லிட்டு பேசியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து Promo த்ரீல சௌந்தர்யா என்ன மாதிரி ஒழுங்கு காட்டுவார்கள், எப்படிப்பட்ட ஒழுங்கு காட்டுவார்கள், அதுக்கு பின்னாடி இருக்க அர்த்தம் என்ன, யாரா இருக்கலாம் இது பிடிக்காது, கைகளை தூக்கவும். இதுதான் promo three, super promo three, super promo. Okay, so promo four வருமா? Promo ஃபோர்லயாவது ஏதாவது கண்டென்ட் இருக்குமா? தயவுசெய்து இந்த மாதிரி கண்டென்ட் வேண்டாம். Editing team, Bigg Boss editing team வேண்டாம். இதெல்லாம் ஒரு கண்டென்ட் மாதிரி தெரியல. Vijay Sethupathy தானே பேசுறாரு, ஸோ நீங்களுமா இதை போடுவீங்க?
வேற ஏதாவது ஒரு நல்ல கண்டென்ட் இருந்தால் போடுங்க. ஓகே, ஸோ Promo ஃபோர் ஏதாவது வருதான்னு பார்ப்போம். Promo த்ரீல தான் இந்த மாதிரி இருக்கு. சௌந்தர்யா வச்சு வெளுத்து வாங்குறாரு. நான் அப்பயே நினைச்சேன் சௌந்தர்யா எப்பயாவது மாட்டுவாங்கன்னு. ஸோ இந்த முறை நல்லா மாட்டிக்கிட்டாங்க. சௌந்தர்யா போட்டு வெளுத்து வாங்குறாரு Vijay Sethupathy சார். இன்னும் யார் யாரெல்லாம் மாட்ட போறாங்க அப்படின்னு தெரியல. Promo ஃபோர் ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா பார்ப்போம். ஓகே, ஸோ என்னுடைய சேனல் ராஜா ஹரிவெங்கட், அது நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணதான் நான் போற எல்லா வீடியோ உங்களை வந்து சேரும். இன்னொரு நல்ல வீடியோல நான் உங்களை மீட் பண்றேன். Till then bye from my friend Raja Harivenkat.